ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது பங்குனி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி விரதமும் கிருத்திகையும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து வருவதால் இந்த நாளில் முருகனை எப்படி வழிபாடு செய்தால் அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பங்குனி மாதத்துல வருகின்ற சஷ்டி தினங்கள் மிகவும் மகத்துவமானது. சஷ்டி விரதம் மேற்கொண்டு முருகனை வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். பங்குனி மாதத்தில் தெய்வங்களுக்கு விரதங்கள் இருப்பது, வழிபாடுகள் செய்வதற்கு ஒரு சிறந்த மாதம். இந்த மாதம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த மாதம். சஷ்டி விரதமும் கிருத்திகை விரதமும் இரண்டும் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. இந்த நாளில் முருகனுக்கான விரதங்கள் மேற்கொள்ள வேண்டும். சஷ்டி விரதம் எதற்காக இருக்க வேண்டும் என்றால், உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்குவதற்காகவும், குழந்தை வேண்டி தம்பதிகள் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விரதம். வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அதுவும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதத்தில் திருமண தடை உள்ளவர்கள் இந்த விரதத்தை இருந்து வந்தால் அடுத்த வருடம் வரக்கூடிய பங்குனி மாதத்திற்குள் திருமணம் இனிதே நடக்கும். ஒரு சிலருக்கு பொருளாதார கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அவர்களும் இந்த விரதத்தை கடைபிடித்து வரலாம். இந்த விரதம் இருக்கக்கூடியவர்கள் அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகன் படத்திற்கு அரளிப்பூ சாற்றி முருகனுக்கு விளக்கேற்றி தாம்பூலம் வைத்து கற்பூர ஆராத்தி காட்டி உங்களுக்கான வேண்டுதல் எதுவோ அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டு முருகனிடம் உங்கள் கோரிக்கையை சொல்லி நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். இந்த விரதத்தை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு டம்ளர் காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டு சர்க்கரை போட்டு கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு வாழைப்பழம். பாலும் பழத்தையும் முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைத்துவிட்டு அந்த பிரசாதத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு கொள்ள வேண்டும். அடுத்து நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது. முருகனுடைய நாமங்கள் சொல்லி வரலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். இந்த நாள் முழுவதும் எதுவுமே சாப்பிடாமல் விரதத்தை இருக்க வேண்டும். அப்படி பசி தாங்க முடியாதவர்கள் பழச்சாறுகள், இளநீர் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மாலை ஆறு மணி ஆனதும் நீங்கள் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யலாம். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் பூஜை அறையில் முருகனுக்கு விளக்கேற்றி முருகனுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பிரசாதத்தை வைக்கலாம். சக்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் அல்லது நீங்க வீட்டுல சமைக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் பிரசாதமாக சாப்பிட வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல் கை கால் முகத்தை கழுவிக்கொண்டு பூஜை அறைக்கு சென்று முருகனுக்கு விளக்கேற்றி முருகனுக்காக செய்து வைத்திருக்க நெய்வேத்தியத்தை முருகனுக்கு இலையில் வைத்து தாம்பூலம் வைத்து பத்தி பொருத்தி சாம்பிராணி தூபம் காட்டி சஷ்டி நாளில் முக்கியமாக கந்த சஷ்டி கவசம் படித்தால்தான் சஷ்டி விரதம் இருந்த பலன் கிடைக்கும். உங்க வேண்டுதல் எதுவோ அந்த வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். கந்த சஷ்டி கவசம் முடித்ததுக்கு அப்புறமா நீங்க கற்பூரம் ஆராத்தி முருகனுக்கு காட்டிட்டு கீழே விழுந்து வணங்க வேண்டும். ஒரு பத்து நிமிடமாவது மௌனமாக அமர்ந்து உங்க வேண்டுதலை நினைத்து கொண்டு முருகனிடம் சொல்லிவிட்டு அடுத்து முருகனுக்கு படைத்த பிரசாதத்தை நீங்கள் ஒரு இலை போட்டு அந்த இலையில் வைத்துதான் நீங்கள் பிரசாதத்தை சாப்பிட வேண்டும். இரவு நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட வேண்டும் என்றால் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டு கொள்ளலாம். சஷ்டி விரதம் இப்படி இருந்தால்தான் அதனுடைய பலன் நிச்சயம் இருக்கும். இந்த நாள்ல கிருத்திகைக்கான விரதமும் வருகிறது. இந்த கிருத்திகை விரதம் எதற்காக இருக்கிறார்கள் என்றால், கிரகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பித்ருக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்காகவும், உங்க உடம்புல ஏதாவது நோய் நொடிகள் அதிகமாக இருந்தாலும் கிருத்திகை விரதத்தை இருக்கலாம். கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் காலையிலே குளித்துவிட்டு முருகனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். உணவு எதுவும் சாப்பிடக்கூடாது. முருகனுக்காக இந்த நாளில் முக்கியமாக முருங்கைக்காயும் வாழைக்காயும் இந்த கிருத்திகை அன்று வைக்க வேண்டும். இது சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏனென்றால் பித்ருக்களுடைய தோஷம் நீங்குவதற்காகவும் நம் உடம்பில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அகல்வதற்காகவும் முருகனுக்கு இந்த வழிபாடை செய்யலாம். மதியம் பன்னிரண்டு மணிக்கு முருகனுக்கு நீங்க விளக்கேற்றி வாழை இலை போட்டு நீங்கள் செய்த சமையலை முருகனுக்கு வைத்து கந்த சஷ்டி கவசம் படித்து கற்பூர ஆராத்தி காட்டி முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். நீங்க எந்த ஒரு காரியம் நினைத்து இந்த வழிபாடு செய்கிறீர்களோ அந்த காரியத்தை நிச்சயம் நடத்தி கொடுப்பார். உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். ஒரு ஐந்து நிமிடம் கழித்து நீங்க வேற ஒரு இலை எடுத்து அந்த இலையில் முருகனுக்கு வைக்கப்பட்ட பிரசாதத்தை எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த இலையில் வைத்து காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். முக்கியமாக கிருத்திகை விரதம் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இந்த வழிபாடை செய்யலாம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இந்த வழிபாடு செய்யக்கூடாது. காகத்திற்கு சாப்பாடு வைத்த பின் தான் நீங்க உணவு சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். அன்று இரவு பாலும் பழமும் மட்டும் நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம். கிருத்திகை விரதம் இந்த முறையில் நீங்க இருந்து பாருங்க. யாருக்காக இந்த விரதம் இருக்கீங்களோ அவங்க பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து வர வேண்டும். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதமும் கிருத்திகை விரதமும் மிகவும் முக்கியமான விரதங்கள். இந்த இரண்டு விரதங்களில் ஏதாவது ஒரு விரதம் இருந்தா கூட முருகனுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருக்க முடியாதவர்கள் முக்கியமாக முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு அபிஷேகத்திற்கு பால், தயிர், பச்சரிசி மாவு, தேன் இந்த நான்கு பொருள்கள் மட்டும் நீங்க வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இந்த நாளில் அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி நம் கொடுத்து வந்தாலே நம்மளுடைய கர்மாக்களையும் நீக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பார் முருகன். இந்த நாள்ல அபிஷேகத்திற்கு இந்த பொருள்களை வாங்கி கொடுத்து வரலாம். அப்படி கோவிலுக்கும் போக முடியல, வீட்லயும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் பூஜை அறையிலே முருகனுக்கு விளக்கு ஏற்றி பத்தி மட்டும் பொருத்தி வச்சு முழு பலனும் உங்களுக்கு கிடைக்க கந்த சஷ்டி கவசத்தை படித்தாலே போதும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் முருகனுக்கு செவ்வாழை, வெல்லம், தேன் வாங்கி பஞ்சாமிர்தத்துக்கு அபிஷேகத்துக்கு நீங்க கொடுத்துட்டு வரலாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சஷ்டி விரதம் இருந்து வந்தால் அந்த முருகப் பெருமானே வந்து பிறப்பார் என்று சொல்வார்கள். எவர் ஒருவர் சஷ்டி விரதத்தை கடைபிடித்து வருகிறார்களோ அவர்களுக்கு எதிரிகள் தொல்லையே வாழ்க்கையில் கிடையாது என்பது ஐதீகம். வரலாம். இந்த பங்குனி மாதத்தில் நம் எந்த ஒரு வேண்டுதலும் எந்த தெய்வத்திடம் வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.